Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல தரமான பல சம்பவங்கள் நடந்துச்சு. அதுலயும் இந்த சௌந்தர்யா அப்படிங்கிற தற்குறிக்காக பல பேர் வந்து முட்டு கொடுத்து ரிவ்யூ எல்லாம் பண்ணானுங்க. இப்போ அவனுக்கு மூஞ்செல்லாம் எங்க கொண்டு வைக்க போறானுங்க அப்படிங்கறது தெரியல. கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம ஒருத்தன் அடிபட்டு கிடக்கும் போது கூட அவன் போலியா நடிக்கிறான், எல்லாமே டிராமா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுது. உண்மையாவே அவனுக்கு அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நான் சொன்னது சரிதான், நான் சொன்னதுல எந்த தப்புமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பேசுறதெல்லாம் கேட்கும் போது நீ எல்லாம் உண்மையாவே ஒரு பொண்ணு தானா அப்படின்னு கேட்கணும் போலயே இருக்குது. அதே மாதிரியே இந்த டமுக்கு டப்பா அருணை பொறுத்தளவுல வீக்கெண்ட் எபிசோட்ல அருணுக்கு நடந்தது அநியாயம், விஜய் சேதுபதி பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி போன சீசனோட டைட்டில் வின்னர் அக்கா ரொம்பவே கதறிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, இந்த டப்பாவை வேற என்னக்கா பண்ணோம்? டப்பாவை அத்தோட விட்டதுதான் தப்பு. போன வாரம் முழுக்க வீக்கெண்ட் டாஸ்க்ல இந்த டமுக்கு டப்பா பண்ண கேவலமான விஷயங்கள் எல்லாம் பேசி அவனுக்கு எல்லோ கார்டு கொடுத்துருக்கணும். லேய், எதுக்காகடா எல்லாரையும் மார்க் பண்ற, முத்துக்குமரன் எதுக்குடா டார்கெட் பண்ற, கேவலமா கேம் ஆடுறாடா அப்படிங்கிற மாதிரி நிக்க வச்சு செருப்பால் அடிக்காத குறையா கேள்வி கேட்டிருக்கணும். அதை பண்ணாததுதான் விஜய் சேதுபதி பண்ண தப்பு. இன்னைக்கு பாத்தீங்களா ராணாவோட கையை எப்படி பிடிச்சு முறிக்கிறான்னு பாத்தீங்களா? ஜெஃப்ரி தள்ளி விட்டதுனாலதான் ராணாவோட கை ஒடிஞ்சிச்சு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல ஜெஃப்ரி பண்ணதுக்கு எந்த விதத்திலையும் குறையாம தான் அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் அவ்வளவு கேவலமா தான் ராணா கிட்ட நடந்துகிட்டாங்க. அதை எதுக்கு ஹைலைட் பண்ண மாட்டேங்க? ஆமா தானங்க, உண்மையாவே ராணாவோட இந்த நிலைமைக்கு காரணம் ஜெஃப்ரி மட்டும் கிடையாது, அருண், விஷால், ஜெஃப்ரி இந்த மூணு பேரையும் தான் சொல்லுவேன். டாஸ்க டாஸ்கா விளையாடாம எல்லா டாஸ்க்லயும் குரூப்பை கொண்டு வந்துகிட்டு ஃபேவரட்டிசத்தை கொண்டு வந்துட்டு ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி இந்த ஜெஃப்ரிக்கு எதுக்காக Vijay Tv இவ்வளவு தயவு தாட்சணை காட்டுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியாத புதிரா இருக்குது. அவனை பொறுத்தளவுல கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கான், ஒரு சமூகத்தை பிரதிபலிக்கிறான் அப்படிங்கிறது எல்லாமே ஓகே தான். இவன் ஒருத்தன் தப்பு அப்படிங்கிறதுக்காக அந்த சமூகம் தப்பாயிராது. தப்பு பண்றவன் எவனா இருந்தாலும் அவனை கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அவனை பொறுத்தளவுல கேம் அவ்வளோ கேவலமா ரூடா தான் விளையாண்டுகிட்டு இருக்கான். ராணுவுக்கு நடந்தது மட்டும் சொல்லலைங்க, மஞ்சரி அவன் ஹோல்டு பண்றதை மட்டும் இன்னொரு வாட்டி வீடியோ கிளிப்பிங்ஸ் ஏதாவது இருந்தா பாருங்களேன். அவ்வளோ டைட்டா ஹோல்ட் பண்றான். அவனோட கை மசுல பார்க்கும் போதே அவன் எந்த அளவு டைட் பண்றான் அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இவ்வளவு கேவலமா ரூடா விளையாடுற ஒருத்தனை எதுக்காக இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க? இன்னும் எவனும் சாகல அப்படிங்கிறதுக்காகவா? ஆமா தானங்க, ராணவோட மூஞ்சில அவன் குத்தும் போதே அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாம உள்ள என்ன கேம் ஆடிக்கிட்டு இருக்கான்? முழுக்க முழுக்க எல்லா பெண்கள் மடியிலையும் படுக்கிறத மட்டும் தான் வேலையா வச்சிருக்கான், வேற எதுவுமே அவன் கிழிக்கலையே. அதே மாதிரியே சௌந்தர்யாவோட இந்த ஆட்டத்துக்கு காரணமே விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம். வார வாரம் வீக்கெண்ட் வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யா நீ பண்றதெல்லாம் கியூட்டா இருக்குது, உனக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த சௌந்தர்யாவோட திமிருக்கு காரணம். சார், அவங்க கியூட்டா பண்றாங்களா?
அவங்க மார்க் பண்றது, அடுத்தவங்களை ட்ரிகர் பண்றது, இரிட்டேட் பண்றதெல்லாம் நீங்க பார்க்கவே இல்லையா? அதெல்லாம் நீங்க கண்டிக்க மாட்டீங்க. கியூட்டா இருக்கீங்கம்மா, நீங்க பண்றதெல்லாம் கியூட்டா இருக்குது சார், உங்களுக்கே வெக்கமா இல்லையா சார்? வெளியே இருந்து நிறைய பேர் வந்து சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவனுங்க உருட்டுற உருட்டையே எங்களால தாங்க முடியல. இதுல வீக்கெண்ட்ல நீங்க வந்து இப்படி உருட்டுனா என்ன பண்றது அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த சீசன் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜெஃப்ரியா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இந்த 4 பேரும் பண்ணதும் கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அன்ஷிதாவை பொறுத்தளவுல பேசுறதெல்லாம் பேசிட்டு அழுது ஒரு சீன் கிரியேட் பண்ணா எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்த ஒரு விஷயத்தை தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க எல்லாரு கூடயுமே கேப்டனா இருக்கிற விஷால் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்த வாரம் ரொம்பவே ஃபன்னா கொண்டு போகணும், கிச்சன்ல சமைக்கும் போதும் பாட்டுலாம் பாடி ஃபன்னா என்டர்டைன்மெண்டா கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணுவ பொறுத்தளவுல சௌந்தர்யா கிட்ட இருந்து கொஞ்சம் உப்புமா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா ஜாக்லினும் சாப்பிட வர்றாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல என்னால இவ்வளவு சாப்பிட முடியாதுடா, இந்தா கொஞ்சம் நீயும் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அவங்க தட்டுல இருந்து எடுத்து வைக்கிறாங்க. ராணவ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து, எப்பா சாப்பாடு வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வைக்காதீங்க. சிலவங்க அதிகமா சாப்பிடுவாங்க, சிலவங்க கம்மியா சாப்பிடுவாங்க, அதுக்கு தகுந்தாப்புல வச்சா நல்லா இருக்கும். எல்லாருக்கும் சரிசமமா வச்சுட்டு நம்ம தட்டுல இருந்து இன்னொரு ஆளுக்கு எடுத்து கொடுக்கும் போது அவங்களுக்கும் வருத்தமா இருக்கும், நமக்கும் எச்சி தட்டுல இருந்து எடுத்து கொடுக்குமே அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். அதனால இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கிச்சன் இன்சார்ஜா இருக்கிற பவித்ரா தான் எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கிறாங்க, இப்படி வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை ஜாக்லின் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரயானுக்கு சுகர் இவ்வளவுதான் அப்படிங்கிற வார்த்தையை பவித்ரா சொல்றாங்க. அதுக்கும் ஜாக்லினை பொறுத்தவரை போன வாரம் நான் தான் கிச்சன் இன்சார்ஜா இருந்தேன், மொத்தமே 3000 ரூபாய்க்கு தான் பொருட்கள் இருந்துச்சு, என்ன பொறுத்தளவுல யாருக்கும் இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்கும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு நாங்க சாப்பாடு போட்டோம். இந்த வாரம் ஆட்களும் குறைவு, பொருள் வாங்கினதுமே 1000 ரூபாய்க்கு அதிகமா தான் வாங்கியிருக்கீங்க, மறுபடியும் எதுக்காக இவ்வளவு சிக்கனம் பிடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல எதையுமே கொடுக்க மாட்டேங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த வாக்குவாதத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல போன வாரம் அவங்க கிச்சன் இன்சார்ஜ் இருக்கும்போது யாரு கேட்டாலும் நாங்க சுகர் கொடுத்தோம், தீபக்கண்ணன் கேட்கும் போதும் சுகர் கொடுத்தேன், அடுத்ததா வந்த ரயான் கேட்கும் போதும் சுகர் கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. ரயானை பொறுத்தளவுல அந்த பிரச்சனையை பெருசுபடுத்துறாரு. அதாவது தீபக்குக்கு வயிறு சரியில்லை அதனால சுகர் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரயானும் அதுக்காக தான் வாங்கியிருக்காரு. ஆனா அந்த காரணத்தை சொல்லாம ரயானும் சுகர் கேட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை ஒரு பெரிய பிரச்சனையா ரயான் கிரியேட் பண்றாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோவா கேங்ல இருக்கிற எல்லாருமே நான் தனியா தான் கேம் ஆடுறேன், குரூப்ல இல்ல அப்படிங்கறத நிரூபிக்கணுங்கிறதுக்காகவே வாண்டடா பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல இன்னைக்கு வரைக்கும் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிற சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணதா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த வாரம் சௌந்தர்யா வந்து ஜாக்லினை நாமினேட் பண்ணதா இருக்கட்டும், ரயானை பொறுத்தளவுல இப்போ ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே நான் தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்கேன், நான் குரூப் கேம் ஆடல அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காகவே வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இந்த சீனி மேட்டரை பொறுத்தளவுல இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஜாக்லின் அந்த இடத்துல ரயானை தவறா பதிவு பண்ணல, தவறா பதிவாயிடக்கூடாது அப்படிங்கிற பதட்டத்துல தான் ரயான் இதை பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாரு. அதுக்கப்புறமா இந்த வார கேப்டனா இருக்கிற விஷால பொறுத்தளவுல ரயான், ஜாக்லின் ரெண்டு பேரையும் தனியா உட்கார வச்சு பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெல்லாம் கொண்டு வர்றாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ராணுவ கிட்ட பேசுறத காட்டியிருப்பாங்க. இதுல கொஞ்சம் தான் காட்டியிருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் கிச்சன் இன்சார்ஜா இருந்தாலும் பவித்ராவை பொறுத்தளவுல சாப்பாடு பரிமாறுறது சரியில்லை, சாப்பாடு கொடுக்கிற இடத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் முகம் சுளிக்காம இருந்தா நல்லா இருக்கும். ஆனா பவித்ரா கிட்ட என்ன கேட்டாலுமே அவங்க முகம் சுளிக்கிறாங்க, அதனால சாப்பாடு பரிமாறுறதை மட்டும் வேற யாராவது எடுத்து நடத்துனீங்கன்னா நல்லா இருக்கும், பவித்ரா பண்றது நல்லா இல்ல அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனா அதை எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்குங்க. இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை பொறுத்தளவுல இதுக்கு முன்னாடி பழைய சீசன்களையும் நடந்திருக்குது. அதாவது கன்வேயர் பெல்ட்ல செங்கல் வரும். அந்த செங்கலை ஒவ்வொரு டீம் போட்டியாளர்களும் போட்டி போட்டு எடுத்து பாதுகாத்து வைக்கணும். ஒவ்வொரு பஸ்ஸர்லையும் யாரோட கோபுரம் ரொம்பவே கம்மியா இருக்குதோ, அதாவது செங்கல் யாருகிட்ட கம்மியா இருக்குதோ அவங்க போட்டியில இருந்து விலக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்கோட விதிமுறையா இருக்குது. அதன்படி Bigg Boss வந்து டீமை பிரிக்க சொல்றாரு. அதுலயும் அன்பேர் தாங்க. அதாவது 3 டீம்ல தலா 3 3 போட்டியாளர்களும் 2 டீம்ல தலா 2 நபர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற Bigg Boss சொல்றாரு. இப்படி Bigg Boss சொன்ன உடனேயே இதுவரையா Bigg Boss வீட்டுக்குள்ள எவன்லாம் குரூப்பா விளையாடுறானோ அவன்லாம் டீமை முதல்ல பிரிச்சிடறான். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா, பவித்ரா, விஷால் இவங்க 3 பேருமே நாங்க ஒரு டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி, ரஞ்சித், அருண் இந்த 3 பேருமே ஒரு டீமா இருக்கிறாங்க. அடுத்ததா கோவா கேங்க பொறுத்தளவுல ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இந்த 3 பேருமே ஒரு டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியா இருக்கிற 4 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா தீபக், முத்துக்குமரன், ராணவ், மஞ்சரி இந்த 4 பேரும் தான் தனியா இருக்கிறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து நானு, ராணவ், தீபக் அண்ணன் நாங்க 3 பேரும் ஒரு டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுது. இவங்க 3 பேரும் ஒரு டீமா இருந்தாங்க அப்படின்னா நம்ம தோத்துருவோம், அதனால இந்த 4 பேரையும் 2 அணியா பிரிய சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல அது நியாயமே கிடையாது, நீங்க எப்படி டீமை பிரிச்சீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் டீமை பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வாதிடுறாரு. பல சலசலப்புகள் நடக்குது. முதல்ல டீமா பிரிஞ்ச 3 அணிகளுமே தங்களோட டீம்ல இருக்கிற போட்டியாளர்களை மாத்துறதுக்கு முடியாது அப்படிங்கிற முடிவை தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 பேருமே, அதாவது முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி, ராணவ் இந்த 4 பேருமே தனியா இருந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்தியா இந்த வீட்டுல எவன் எவன் குரூப்பா இருக்கான்னு தெரியுதா, நம்மளெல்லாம் எவனுமே டீம்ல எடுக்கல, அதுல இருந்தே தெரியுது இல்ல நம்ம 4 பேரும் தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்கோம், நமக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு யாருமே இல்ல, அந்த வகையில நம்ம 4 பேருமே சேர்ந்து கேமை சேஞ்ச் பண்ணுவோம், நம்மளே 2 அணியா பிரிவோம், அதாவது முத்துக்குமரன் தீபக் ஒரு அணியாவும் மஞ்சரி, ராணவ் இந்த 2 பேர் ஒரு அணியாவும் பிரியலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றாங்க. இந்த இடத்துல விஷால பொறுத்தளவுல வந்து ஒரு நல்லவன் வேஷம் போடுறான். எப்பா டீம் எல்லாருமே ஷஃபல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லவன் மாதிரி பேசுறான். ஆனா இதுக்கு முன்னாடியே ராணவ தனியா கூப்பிட்டு விஷாலா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் 2 பேருமே மண்டையை கழுவுறானுங்க. இதுல டப்பா அருண் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏய் நீங்க 3 பேர் டீமா இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே அன்ஃபேர்ரா, நீங்க தான் ஜெயிப்பீங்க, அப்படின்னா நாங்கெல்லாம் டாஸ்கே விளையாட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த தொடர் நடுங்கிய பொறுத்தளவுல நடுங்கிட்டு இருக்கான். ஆமாங்க, இவன்லாம் வெறும் வெத்து வெட்டு தான், வாய் மட்டும்தான் டமுக்கு டப்பான் டமுக்கு டப்பான் டமுக்கு டப்பான் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். மத்தபடி எதுவுமே கிடையாது. செத்த பாம்பு தான். போன வீக்கெண்ட்ல கிடந்தாம்ல அதே மாதிரி செத்த பாம்பு தான். இன்னொரு சைடு விஷால பொறுத்தளவுல முத்துக்குமரன் மஞ்சரி இந்த 2 பேருக்கு எதிராகவும் தூண்டி விடுறான். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, லே இந்த கேமை பொறுத்தளவுல பல சண்டைகள் வரும், நாங்க வந்து முத்துக்குமரனையும் மஞ்சரியும் தான் டார்கெட் பண்ணுவோம், அவங்க டீம்ல நீ இருந்த அப்படின்னா உனக்கும் எங்களுக்கு இடையில சண்டை வரும், நீ அதனால அந்த டீமுக்கு போகாத அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுக்குறான். இருந்தாலும் அந்த இடத்துல ராணா வந்து இல்லப்பா நாங்க தான் டீமா விளையாட போறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறமா டாஸ்க்கும் தொடங்குதுங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல மஞ்சரி ராணவ ஒரு அணியா இருக்கிறாங்க, தீபக் முத்துக்குமரன் ஒரு டீம்ல இருக்கிறாங்க, அதே மாதிரியே ஜாக்லின் ரஞ்சித் ரயான் ஒரு அணியில இருக்கிறாங்க, விஜய் விஷால் சௌந்தர்யா அருண் பிரசாத் ஒரு அணியில இருக்கிறாங்க, பவித்ரா அன்ஷிதா ஜெஃப்ரி இவங்க 3 பேருமே ஒரு அணியில இருக்கிறாங்க. ஒரு வழியா டாஸ்கும் தொடங்குது. கன்வேயர் பெட்ல செங்கல்களும் வருது. செங்கல் எடுக்கும் போதே ராணுவ அதிகமா எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பல சண்டைகள் வருது. ஆனா ராணுவ பொறுத்தளவுல எடுக்கிற செங்கலை கொண்டு வந்து மஞ்சரி கிட்ட கொடுக்குறாரு. மஞ்சரி கிட்ட வந்த உடனே மஞ்சரி கையில இருந்து ஜெஃப்ரி புடுங்கிட்டு போயிடுறாரு. திரும்பவும் ராணுவ வந்து செங்கல் எடுத்து மஞ்சரி கிட்ட தான் கொடுக்குறாரு. அந்த இடத்துல இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல ஜெஃப்ரி ரஞ்சித் இந்த 2 பேரையும் தூண்டி விடுறான். லே மஞ்சரி கிட்ட போய் செங்கலை புடுங்கிட்டு வந்துருங்கடா அப்படிங்கிற மாதிரி தூண்டி விடுறான். இந்த மானங்கட்ட ரஞ்சித்தா இருக்கட்டும் பொறுக்கி ஜெஃப்ரியா இருக்கட்டும் 2 பேருமே மஞ்சரி கையில இருந்து புடுங்குறாங்க. அருணும் போய் புடுங்குனாங்க. இப்படி இவனுக்கு ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்கும் போது கன்வேயர் பெல்ட்ல செங்கல் வர்றது நின்றுது. அந்த இடத்துக்கு வர்ற ராணவ் வந்து ஜெஃப்ரி எடுத்துட்டு போன செங்கலை திரும்ப புடுங்கிறதுக்காக போறாரு. ராணவ் நினைச்சிருந்தா ஜெஃப்ரியை தூக்கி வீசிட்டே எடுத்துருப்பாரு. ஆனா அவரை பொறுத்தளவுல வயலன்ஸ் வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பல இடங்கள்ல தள்ளி விடுறான். இப்படி ராணவ் வந்து ஜெஃப்ரியோட செங்கலை எடுக்க முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துக்கு அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் ஜெஃப்ரிக்கு ஆதரவா வந்து நிக்கிறானுங்க. ஆதரவா வந்து நிக்கிறானுங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது, ராணவ அடிச்சானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். அருண்லாம் ராணவோட கையை பிளாக் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது அவனோட கை அதுலதான் உடைஞ்சாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் அருண் வந்து ரூடா ராணவ ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி விஷால பொறுத்தளவுல ராணவ புரட்டி போட்டு எடுக்கிறாரு. ஒரு கட்டத்துல வயலன்ஸா போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே விஷால் வந்து ராணவ விட்டுறாரு. இப்படி ராணவ எடுத்த 11 செங்கல்ல 8 செங்கலை களவாண்டுறானுங்க. 3 செங்கல் மட்டும்தான் மஞ்சரி கிட்ட இருக்குது. இதெல்லாம் பார்த்தா மஞ்சரியை பொறுத்தளவுல ராணுவ பிளாக் பண்ணும்போது ராணுவுக்கு ஆதரவா வர்றாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரியை பொறுத்தளவுல மஞ்சரியை ஹோல்ட் பண்றாரு. மஞ்சரி எல்லாம் ரொம்பவே ரூடா தான் ஹேண்டில் பண்ணார் ஜெஃப்ரி அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மஞ்சரியை பொறுத்தளவுல இது ஒரு டாஸ்க் தான்ப்பா, நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன், நான் செங்கல் மேல படுத்திருக்கும் போது நீங்க எப்படிலாம் கையை விட்டு உருவுனீங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும், டாஸ்க்ல நான் எவனையுமே குறை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேமா விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல பிரச்சனையை தூண்டி விட்ட அருண் வந்து ரொம்பவே நல்லவனா நடிக்கிறான். சரிப்பா கேமை பொறுத்தளவுல இப்படி விளையாட வேண்டாம், இப்படி விளையாண்டா சண்டை தான் வரும், இனி நார்மலா விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தையை இழுக்கிறான். அந்த இடத்துல மஞ்சரி சொல்றாங்க, எப்பா இவ்வளவு வக்கனையா நல்லவன் மாதிரி பேசுறல்ல, நீ தானே இந்த பிரச்சனைக்கு காரணமே, முதல்ல என் கல்ல திருடிட்டு போனதே நீ தானடா, பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு இனி பிரச்சனை வேணாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நல்லவன் மாதிரி பேசுறியே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இருந்தாலும் அருணை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்க, நான் தான் யோக்கியன், நான் தான் உத்தமன், நான் சொல்றதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா மறுபடியும் செங்கல் வர தொடங்குது. இந்த நேரம் வந்து மஞ்சரி செங்கல் எடுக்கிறதுக்காக போறாங்க. அதாவது ராணவ் வந்து ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே குறை சொன்னதுனால இந்த இடத்துல மஞ்சரி வந்து செங்கல் எடுக்க போறாங்க. இருக்கிற செங்கலை பார்த்துக்கிட்டு ராணவ் உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துலயும் ஜெஃப்ரி வந்து ராணவோட செங்கலை திருடிட்டு போறான். இதை பார்த்த ராணவ் வந்து அந்த செங்கலை புடுங்குறதுக்காக போறாரு. இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ராணவை தள்ளி விடுறாரு. ராணவுக்கு கையில அடிபடுது, வலியில துடிக்கிறாரு, வலிக்குதுடா வலிக்குதுடா அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து அவன் போலியா நடிக்கிறான், எல்லாமே டிராமா, அடியெல்லாம் ஒன்னும் படல, நான் அப்படிலாம் தள்ளி விடல அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், அவனுக்கு அடிபடல அவன் நடிக்கிறான், அவனுக்கு அடிபடல அவன் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆச்சு. இருந்தாலும் வழியில துடிச்சுக்கிட்டு இருந்த ராணவ விஷால் அருண் ரெண்டு பேருமே கன்ஃபெஷன் ரூமுக்கு கூட்டு போறாங்க. இப்படி ஒருத்தன் வழியில துடிச்சு கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிருக்கான். அந்த நேரத்துலயும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எச்ச மாதிரி அவன் கேமுக்காக தான் எல்லாம் பண்றான், இது கூட அவனோட டிராமா தான், நடிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கா. அவன் மட்டும் இல்லைங்க, விஷாலும் அப்படிதான் பேசினான். விஷால் வந்து அன்ஷிதாட்ட சொல்லிட்டு இருக்கான், அவன் பண்றதெல்லாம் டிராமா மாதிரி தான் தெரியுது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அன்ஷிதாவை பொறுத்தளவுல வீக்கெண்ட்ல தெரிஞ்சிரும் அவன் போலியா நடிக்கிறான் அப்படிங்கிறது, வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சார் சொல்லும் போது தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி, சௌந்தர்யா, விஷால், அன்ஷிதா இவங்க எல்லாருமே ராணவ் நடிக்கிறான் அப்படிங்கறத திரும்ப திரும்ப கேமரா கிட்ட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராணவ் வர்றாரு. அந்த இடத்துலயும் எனக்கு கை வலிக்குது, ஐஸ் பேக்க வைக்க சொல்லியிருக்காங்க, 10 நிமிஷம் கழிஞ்சு வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்றாரு. இதை கேட்டுட்டு போற ஜெஃப்ரி திரும்பவும் போய் சௌந்தர்யா கிட்ட அதே தான் சொல்லிட்டு இருக்கான், அவன் போலியா நடிக்கிறான், அவன் நல்லா தான் இருக்கிறான், அவனுக்கு கையெல்லாம் ஒன்னும் ஆகல அப்படிங்கிற மாதிரி சொல்றான். விஷாலும் அதே தான் சொல்றான், நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், அவனுக்குலாம் ஒன்னும் ஆகல, வலின்னு சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்கானுங்க. திரும்பவும் Bigg Boss வந்து ராணவ கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு. அப்ப போற ராணவ வந்து திரும்ப வரவே இல்லை. பிக் பாஸோட அறிவிப்பு தான் வருது, அதாவது ராணவ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி Bigg Boss சொன்னதுக்கு அப்புறமாவும் சௌந்தர்யா வந்து முழுக்க முழுக்க ராணவ நடிக்கிறான், அவனுக்கு அடியே படல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. இந்த சௌந்தர்யா எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம்ம இரிட்டேட் ஆகுதுங்க. ராணவ நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்றியே, வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வர நீ தானமா நடிச்சுக்கிட்டு இருக்க, உன்ன மாதிரி கேவலமா எவனுமே நடிக்க முடியாத, அந்த அளவு கேவலமா தானே நீ போலியா இருக்கிற, நீ எப்படி ராணுவ குறை சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கெல்லாம் வெறியேற அளவுக்கு தான் சௌந்தர்யாவோட எச்சையான பேச்சுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்களெல்லாம் மரியாதையெல்லாம் பேச முடியாது, அந்த அம்மா பண்றது அவ்வளவு கேவலமா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல தற்காலிகமா டாஸ்க் நிறுத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா ராணவ் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. ராணவ் வரும்போதே கேப்டன் ஆன விஷால் கிட்டயுமே Bigg Boss சொல்றாரு, எப்பா அவனோட கையில அடிபட்டு இருக்குது, சரியாறதுக்கு 3 வாரங்கள் ஆகும், அவனோட கைக்கு ஃபுல்லாவே ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அனுப்புறாரு. லிவிங் ஏரியால எல்லாரையும் உட்கார வச்சு விஷால் வந்து சொல்றாரு, எப்பா ராணுவுக்கு அடிபட்டிருக்கு, அவனோட கை சரியாறதுக்கு இன்னும் 3 வாரங்கள் ஆகும், அதனால இந்த டாஸ்க்ல அவனை கலந்துக்க வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த நேரத்துல பவித்ராவை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் ராணுவ பொறுத்தளவுல அடிபட்டு வழியில கத்திக்கிட்டு இருக்கும் போது அவர் போலியா நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க பேசினாங்க. அது கண்டிப்பா அவருக்கு வருத்தம் அளிச்சிருக்கும். மத்தவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா மன்னிப்பு கேட்கறாங்க. பவித்ரா மன்னிப்பு கேட்ட உடனே அன்ஷிதா வந்து ஐயோ நம்மளும் பேசியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த இடத்துல எழுந்து நிக்கிற சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஆமாப்பா நானும் சொன்னேன் போலியா நடிக்கிறான் ராணுவ அப்படிங்கறத நானும் சொன்னேன், அவன் விழுந்து கத்திக்கிட்டு இருக்கும் போது கூட எதுக்குடா இப்படி நடிக்கிற அப்படிங்கறத நான் சொன்னேன் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாருக்குமே செம இரிட்டேட் ஆயிருது. மஞ்சள் எழுந்து ஒண்ணுதான் சொல்றாங்க, எப்பா ஒருத்தர் மேல உங்களுக்கு என்ன வேணாலும் அபிப்பிராயம் இருக்கட்டும், ஆனா உங்களுக்கு ஒண்ணு நடந்து வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவங்க போலியா இருக்கிறாங்களா உண்மையா இருக்கிறாங்களா அப்படிங்கறதெல்லாம் பாக்காதீங்க, அடிபட்டு இருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போற வழியை மட்டும் பாருங்க, வார்த்தைகளால யாரையுமே காயப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல விஷால் வந்து இல்ல இங்க இருக்கிற எல்லாருமே மனசாரதான் மன்னிப்பு கேட்டாங்க, அவங்க பண்ண தப்ப உணர்ந்துதான் மன்னிப்பு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வக்காலத்துக்கு வர்றான். அட எச்ச, நீ எவ்வளவு நேரம் ராணுவ கேவலமா பேசுன, நீ இன்னும் மன்னிப்பு கேட்கலையே, எந்த இடத்துலயுமே விஷால் மன்னிப்பு கேட்கலையே, எதுக்காகனா ராணுவ கிட்ட நான் ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். இவனை பொறுத்தவரை ஒரு பச்சோந்தி தானங்க, என்ன கேம் ஆடினா நாரதர் வேலையை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், வேற ஒரு கேமும் விஷால் விளையாடவே இல்லை. என்ன தர்ஷிகா கூட சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாண்டான், பாக்குறதுக்கு கன்றாவியா இருந்துச்சு. இவனை பொறுத்தளவுல இந்த இடத்துல நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல சௌந்தர்யா ஒண்ணுதான் சொல்லுது, நான்லாம் மன்னிப்பு கேட்கறதுக்கே வரலப்பா, நான் பண்ணது சரிதான், நான்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா சொன்ன சில வார்த்தைகள் ராணுவுக்கு செம காண்டாயிருது. அதாவது இந்த இடத்துல எழுந்து நிக்கிற சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நான் ராணுவ நடிச்சான்னு சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, அவனை பொறுத்தளவுல இந்த ஷோல தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே பல வேலைகள் பண்ணியிருக்கான், அதுல ஒண்ணுதான் இதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ராணுவ எழுந்து பேசுறாரு, நான் ஷோல தெரியணும் அப்படிங்கறதுக்காக எதுவுமே பண்ணல, பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் பண்ணேன், தெரியணும் அப்படிங்கறதுக்காக பண்ணல, இப்பெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. அந்த இடத்துலயும் விஷால் வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ற மாதிரி, எப்பா விடுங்கப்பா, இந்த பிரச்சனை பத்தி பேச வேண்டாம்ப்பா, மன்னிப்பு கேட்டதெல்லாம் உண்மையா மனசாரதான் மன்னிப்பு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை சால்வ் பண்றாரு. அதுக்கப்புறமாவும் சௌந்தர்யா வந்து விஷால்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் எல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னே வரல, அவனுக்கு அடிபட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் அவன் தான், அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல பல இடங்கள்ல அவன் கேமுக்காக பல விஷயங்கள் பண்ணிருக்கான், அதெல்லாம் வச்சுதான் அவன் நடிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, எனக்கு தோணுது சொல்றதுல எனக்கு எந்த தவறுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமாவும் சௌந்தர்யா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் சௌந்தர்யா அதே தான் சொல்லுது, என்னடா ராணுவ கேமுக்காக இப்படிலாம் பண்றான் அப்படிங்கறது எல்லாருமே சொல்லிருக்காங்கல்ல, இப்ப மட்டும் எதுக்கு நல்லவங்களா நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்குது. ஏமா இங்க யாருமே நல்லவங்களா நடிக்கல, அதுக்காக ராணுவ நல்லவன் கேமை கரெக்டா விளையாடுறானையும் யாரும் சொல்லல. ஒருத்தன் அடிபட்டு வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவன் எதிரியாவே இருந்தா கூட அவன் மேல பரிதாபம் வரும். அதுதான் மனித நேயம். அது உன்கிட்ட சுத்தமா இல்ல அப்படிங்கறது மட்டும் எங்களுக்கு தெரியுது. உன்கிட்ட இருந்தெல்லாம் 17 லட்ச ரூபா அடிச்சுட்டு போனான் பாரு, அவன் உண்மையாவே கில்லாடிதான். ஆமா தானுங்க, இப்படி ஒரு போட்டியாளரை இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லயாவது பாத்திருக்குமா? எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது. எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தாலும் எவ்வளவு பெரிய வில்லனா இருந்தாலும் ஒருத்தனுக்கு அடிபட்டு இருக்குது, காயம் பட்டிருக்குது அப்படின்னா துடிச்சு போவான். அவன் தான் மனுஷன். இதெல்லாம் மனுஷ லிஸ்ட்லயே சேர்க்க முடியாது. அந்த அளவு கேவலமா பேசிட்டு அலையுது. ஆமா தானுங்க, லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே சௌந்தர்யா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, விஷால் இவங்களோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. அதே மாதிரியே இன்னைக்கான எபிசோட்லயுமே கிட்டத்தட்ட சௌந்தர்யா பேசின எல்லா விஷயங்களையுமே வச்சிருந்தாங்க. பொதுவாகவே சௌந்தர்யாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக சௌந்தர்யா பேசின பல விஷயங்கள் எபிசோட்ல இருந்து கட் செஞ்சிருவாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல தேவையான எல்லா விஷயத்தையுமே எபிசோட்லயும் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா, விஷால் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல நான் எந்த இடத்துலயுமே ராணுவ நடிக்கிறாரு அப்படிங்கறத நான் சொல்றதே கிடையாது. அதே நேரத்துல அவன் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மத்தவங்க எல்லாருமே ராணுவ போலியா நடிக்கிறாரு, எல்லாமே டிராமா அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அதுக்காக தான் நான் அந்த இடத்துல ராணுவ கிட்ட மன்னிப்பு கேட்டனே தவிர நான் எந்த இடத்துலயும் ராணுவ குறை சொல்லவே இல்லை, அவர் நடிக்கிறாருன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிறத பவித்ரா சொல்றாங்க. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. ஆனா எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் விஷால், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேச போறாங்க? ராணுவ தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஏய், ராணுவ நடிச்ச மாதிரி தான்டா அது எனக்கு தெரிஞ்சு, என் மனசுல பட்டது சொல்றதுல என்னடா தப்பு இருக்குது, எல்லாருமே என்ன வில்லி மாதிரி பாக்குறாங்க, என் மனசுல இருக்கிறது தான்டா நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா பேசிட்டு இருக்குது. விஷாலும் அதே தான் சொல்றான், எனக்கும் அப்படிதான் தோணுச்சு, அவனை பொறுத்தளவுல கேமுக்காக பல வேலைகள் பண்றான், அதுல ஒண்ணுன்னு தான் நானும் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசிட்டு இருக்கான். இதுதான் இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த Bigg Boss வீட்டுல சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்ல அப்படிங்கிற மட்டும் தெளிவா தெரியுது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா டப்பா அருணை பொறுத்தளவுல நீங்க என்ன வேணாலும் டாஸ்க் கொடுங்கடா, அந்த டாஸ்கை கெடுத்து சின்ன பின்ன மாக்குறது தாண்டா என்னோட வேலை அப்படிங்கிற அளவுக்கு எல்லா டாஸ்கையும் கெடுத்து விட்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல ராணுவ பிளாக் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஜெஃப்ரி, அருண், விஷால் இந்த 3 பேருமே நடந்துகிட்ட விதம் ரொம்பவே ரூடா இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல இந்த வார வீக்கெண்ட்ல ஜெஃப்ரிக்கு Red Card கொடுக்கணும். என்னதான் டாஸ்க்ல நடந்திருந்தாலும் அவருக்கு கையே உடைஞ்சிருக்கு. 3 வாரம் ராணுவால எந்த கேமுமே விளையாட முடியாது அப்படின்னு இருக்கும்போது இதுக்கு காரணம் ஜெஃப்ரி தான். ஜெஃப்ரிக்கு அதற்கான தண்டனை கிடைச்சே ஆகணும். அதே மாதிரியே அந்த இடத்துல ரொம்பவே ரூடா நடந்துகிட்ட அருண், விஷால் இந்த 2 பேருக்குமே எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரியே இந்த சௌந்தர்யாவை டைரக்டா கதவை திறந்து வெளியே போக சொல்லுங்க சார், பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. ஆமா தானங்க, என்ன பொறுத்தளவு நான் அப்படி ஃபீல் பண்றேன். உங்களை பொறுத்தளவுல இந்த ஜெஃப்ரி, விஷால், அருண், சௌந்தர்யா இந்த 4 பேரை பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.